குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யோகநாத் குறிச்சி. இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மிக சிறப்பான பதிவு மகாளய பட்ச அமாவாசை. இந்த மகாளய பட்ச அமாவாசை அப்படிங்கிறது இறைவன் நமக்கு தந்த கொடை. இந்த புரட்டாசி மாதம் வருகின்ற மகாளய பட்சம் பதினைந்து நாட்களும் இயற்கையும் முன்னோர்களும் பித்ருக்களும் நமக்கு தரக்கூடிய ஆசீர்வாதங்களை பெறுகின்ற நாட்களாக அமைகின்றது. அதில் ஒரு நாள் குறிப்பிட்டு சொல்ல போனால் இந்த மகாளய பட்ச அமாவாசை. நாம் யாருக்காவது முன்னோர்களுக்கு சரியான முறையில் நம்ம சாமி கும்பிடல, படையல் போடல, அவங்க திதி தெரியாம இருந்தால் இந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம கட்டாயம் நமது பெரியவர்கள் சொன்ன மாதிரி படையல் போட்டு நம்ம கண்டிப்பாக சாமி கும்பிடணும். இதை எப்படி உங்களுக்கு பெரியவர்கள் சொல்லி கொடுத்தார்களோ அதை முறையாக உங்களுக்கு எப்படி தெரியுமோ அந்த ஒரு முறையை நீங்கள் படையல் போட்டு சாமி கும்பிடணும். இப்போ நான் ஒரு எளிமையான முறையில மிக சக்தி வாய்ந்த பிதுர்களை திருப்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரத்தை நான் சொல்லித்தரேன். அதை நீங்கள் எளிமையான முறையில செஞ்சு பாருங்க, மிக அற்புதமா வேலை செய்யும். இந்த மகாளய பட்ச அமாவாசை என்பது வருஷத்துல ஒரு நாள் கிடைக்கின்ற மிக அற்புதமான ஒரு நாள். இந்த பதினைந்து நாட்களும் அற்புதமான நாட்கள். இதில் அமாவாசை மிக மிக சிறப்பு. அந்த அமாவாசை அன்று நம்ம என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, மதியம் பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்றரை மணிக்குள்ளார, மதியம் பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்றைக்குள்ளார அந்த காலை ஒன்றரை மணி நேரத்துல கோதுமை மாவு கொஞ்சம் வாங்கிக்கோங்க, கொஞ்சமா கருப்பு எள்ளு இது ரெண்டு எடுத்துக்கங்க, அகத்திக்கீரை ஒரு கட்டு வாங்கிங்க. அந்த அகத்திக்கீரையை அப்படியே உரியும், உரிச்சு கோதுமை மாவு, கருப்பு எள்ளு, அகத்திக்கீரை இந்த மூணையும் போட்டு நல்லா பிசைஞ்சு உருண்டை மாதிரி செஞ்சுக்கங்க. இது வந்து நமக்கு அற்புதமான ஒரு பரிகாரம். இந்த உருண்டை மாதிரி செஞ்சு ஒரே ஒரு கற்பூரம் நீங்கள் வந்து உங்கள் முன்னோர்களை நினைச்சு மானசீகமாக இந்த முன்னோர்களுக்கு நாங்கள் இந்த பல இது பண்ணுறோம், இந்த வந்து இந்த உருண்டைகளை தரோம், பரிபூர்ணமாக ஏற்றுக்கணும். இந்த உணவுகளை ஏற்றுட்டு எங்களை ஆசீர்வாதம் செய்யணும். கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத முன்னோர்கள் எங்களை எல்லாம் பரிபூர்ண ஆசீர்வாதம் தர வேண்டும். அதே சமயத்தில் நம்ம குலத்துல நிறைய பேர் இருப்பாங்க, நம்ம அவங்க பேர் கூட தெரியாது. அவங்களை எல்லோரையும் நினைத்து நீங்க ஒரு முறை பிரார்த்தனை பண்ணிக்கங்க. பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த உருண்டைகளை சின்ன சின்னதாக எடுத்துக்கங்க. இன்னும் பெருசு பெருசாக எப்படி உங்களுக்கு சௌகரியமா செஞ்சுக்கிட்டு அந்த பன்னெண்டு டு ஒன்றைக்குள்ளார நீங்க அருகில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு போய் இந்த உருண்டைகளை சாப்பிட கொடுங்க. கோதுமை மாவு உங்களுக்கு கோதுமை மாவும் எள்ளும் அகத்திக்கீரையும் ஒன்றும் செய்யாது. கொஞ்சமா அதிகமாக உருண்டை பிடிக்காதீங்க, சும்மா ஒரு ஒரு நாலு அதிகபட்சம் நாலஞ்சு உருண்டைகள் அவ்வளோதான். நீங்கள் அதை கொடுக்கும் போது கட்டாயமாக இந்த பசுமாடுகள் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடும். ஏன்னா வெறும் அகத்திக்கீரையை காலை நிறைய பேர் அமாவாசை கொடுத்து கொடுத்து அது அகத்திக்கீரை கொடுத்தா சாப்பிட பசுமாடுகள் மறுக்கிறது. அதனால இந்த ஒரு பரிகாரங்கள் வந்து எளிமையாக அது சாப்பிடக்கூடிய அமைப்பாக இருக்கு. கட்டாயம் சாப்பிடலைனாலும் இந்த கழனி தண்ணி தொட்டிம்பாங்க, அதுலையாவது கொண்டு போய் நீங்கள் பிரார்த்தனை பண்ணி அந்த உணவை அங்கே சேர்த்துருங்க. கட்டாயம் இந்த அமாவாசை உங்களுக்கு பித்ருக்களோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். இந்த அமாவாசை அன்று நீங்கள் செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் உங்களுடைய வாழ்க்கையை நல்ல நல்ல வசதியாக மாற்றி கொடுக்கும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி கொடுக்கும். பலவிதமான பித்ரு தோ தோஷங்கள், சாபங்கள், பித்ருக்களின் கோபங்களை இதை கொஞ்சம் தணிச்சு கொடுக்கும், போக்கி கொடுக்கும். மிக உன்னதமான பரிகாரம் செஞ்சு பாருங்க. இதனுடைய அருள் பரிபூர்ணமாக, பித்ருக்களின் அருள் நீங்கள் பரிபூர்ணமாக பெறுவீர்கள் என்று சொல்லிக்கொண்டு வேறொரு நல்ல பதிவில் சந்திக்கின்றேன். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நன்றி, வணக்கம்.